இது என்ன பவுடரு?
சும்மா கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
இது என்ன? சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
நான் என்னன்னே தெரியாதா?
நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இதை நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். மேயர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து பிரியா அவர்களுடைய நினைவு தான் நமக்கு டக்குன்னு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் ரொம்ப பரிச்சயமான ஒரு பேர் அது. சென்னையினுடைய எழுபத்தி நான்காவது வார்டு கவுன்சிலராக இருந்தவர் சென்னையினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது மேயரா மேயராக கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பொறுப்பேற்றுக்கிட்டார். பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு அவங்க வந்து ரொம்ப துடிப்பாகவே செயல்பட்டாங்கன்னே நம்ம சொல்லலாம். குறிப்பாக வந்து குறைகளை கேட்டு அதை வந்து தீர்க்கிறதா இருக்கட்டும், அதே போல் மழை இந்த பேரிடர் காலங்களில் அமைச்சர்களோட களத்துக்கு போயிட்டு பணியாற்றுவது, அங்கே இருக்கக்கூடிய வேலையெல்லாம் எடுத்து போட்டு செய்கிறதெல்லாம் ஆரம்பத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாகவே இருந்தாங்க. அந்த டைமில் வந்து புது மேயர் அப்படிங்கிறதுனால அந்த செய்தியாளர்களை எப்படி சந்திப்பது, ஊடகங்கள்கிட்ட எப்படி வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதுங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் இருந்ததுனால சில விஷயங்கள் சில விஷயங்கள் பல விஷயங்கள் ட்ரோல் மெட்டீரியலாகவே மாற்றப்பட்டது. ஒரு கட்டத்தில் வந்து இன்டர்வியூ கேட்டால் நீங்கள் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறீங்களேன்ற மாதிரி செய்தி செய்தியாளர்கள் கேட்கும்போது கூட அதெல்லாம் தாண்டி வந்தால் தானே எல்லாமே பார்க்க முடியுன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே மெச்சூரான மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து ப அவங்க எப்பயாவது செய்தியாளர் சந்திப்பு நடத்துவாங்க அல்லது செய்தியாளர்களோடு இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அப்போயெல்லாம் அந்த விஷயம் ட்ரோல் கண்டென்ட்டாக மாறக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துடுது. ட்ரோலோடு தாண்டி பல சர்ச்சைகளையும் அந்த விஷயத்தில் கொண்டு வந்து சேர்ந்தது. அப்படி ஒரு நான்கு சர்ச்சைகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமைச்சர் கே என் நேரு வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து மீடியாவுக்கு பே பேட்டி கேட்குறாங்க, ஏதாவது கேள்வி கேட்குறாங்க. அவங்க வந்து இல்லை எனக்கு பேச அவங்க த தயங்குறாங்க, பேச மாட்டேன்னு சொல்லும்பொழுது பக்கத்தில் இருந்த அமைச்சர் நேரு என்ன சொல்கிறாருன்னா, இல்லைம்மா நீ பேட்டி பேசிட்டு போமா அப்படிங்கிற மாதிரி ஒருமையில் பேசக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தினார். ஒருமையில் வார்த்தையை பயன்படுத்தினார். இந்த வாமா போமாங்கிற மாதிரி ஏதோ ரொம்ப கீழே இருக்கிறவங்களை கூட அந்த மாதிரி நம்ம பேசக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு மாதிரி ஒரு ஒரு மனிதனுக்குன்னு உண்டான ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதை கொடுத்து தான் யாரையும் கூப்பிடணும். பொதுவாகவே இந்த பெரிய பொறுப்பில் இருக்கவங்க யாருமே அந்த மாதிரி கூப்பிட்டு நம்ம பார்த்தது கிடையாது. மேடைகளில் பெரிய பெரிய ஆட்களை கூப்பிடக்கூடிய வார்த்தையை சாதாரணமாக ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆணையோ பெண்ணையோ கூப்பிட்டு நம்ம பார்த்தது கிடையாது. இந்த வாயா போயாங்கிறது வாமா போமாங்கிற வார்த்தை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒரு வார்த்தையை சென்னையினுடைய மாநகராட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய மேயருக்கும் அதே வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்போ அது மிகப்பெரிய அளவில் சர்ச்சை பொருளாக மாறிச்சு. என்ன என்னமோ ஒருமையில் பேசிட்டு இருக்கீங்க, என்ன உங்க வீட்டு வேலைக்காரங்களா அவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதையே பிரியா மேயர்களும் மறுத்தாங்க. அமைச்சர் நேரும் சொன்னார், அது என் மகள் மாதிரி, அவர் என் தந்தை மாதிரின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. உங்கள் மகள் மாதிரி தந்தை மாதிரின்றது இந்த பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த பொறுப்புக்கு என்ன மரியாதையோ அதை தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர வீட்டில் இருக்கிற மாதிரிலாம் இங்கே பேசிட்டு கூடாதுன்னு சொ சொல்லி அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. அது அவங்க ரெண்டு பேருமே வந்து விளக்கம் கொடுக்குறங்கிற பேரில் அது அப்படியே கால காலத்தோடு அது வந்து கரைஞ்சி போச்சு. அடு அடுத்ததாக பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட இந்த சம்பவம் எல்லாமே இந்த டிசாஸ்டர் சம்பவம், அந்த பேரிடர் காலங்களில் நடந்த சம்பவங்கள் தான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு வீடியோ ஒன்று டக்குன்னு சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. முதலமைச்சருடைய அந்த கான்வாய் வாகனத்தில் தொங்குனா மாதிரியே Priya mayor வந்து அந்த படிகள் நின்று தொங்கிட்டு போகக்கூடிய வீடியோ வந்து வைரலாச்சு. அப்போ அது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகவே மாறுச்சு. எதற்கு அப்போ பாஜகவினுடைய தலைவராக இருந்த அண்ணாமலையெல்லாம் வந்து சமூக நீதி சமத்துவம் பேசுறீங்க, இப்படி தான் நீங்கள் பெண்களை வந்து மதிப்பீங்களான்ற மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சாங்க. அந்த டைமில் கூட அதை வந்து என்ன மறுத்து பேசுறதுன்னு தெரியாமல் முதல்வரை வந்து பார்க்கறதுக்கான ஆசையில் அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சில அமைச்சர்கள் சொல்கிறது. ககன்தீப் சிங் பேடி வந்து பின்னாடியே ஓடி வர்றார். அவர் எவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், பல பிரச்சனைகளை பல பேரிடர்களை பல கட்ட பிரச்சனையெல்லாம் தாண்டி தமிழகத்தை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு வேலையெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் உள்ள ஒரு தலைவரே பின்னாடி ஓடி வரக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அது அதுக்கும் அவங்க வந்து சில விஷயங்களை முட்டு கொடுத்தாங்க. அதோடு சேர்த்து என்ன அப்படின்னா, அந்த டைமில் வந்து மாஜி அமைச்சர் ஜெயக்குமார்னு நினைக்கிறேன், அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, முதல்வர் ஒரு விழாக்கு வர திறப்பு விழாக்கு வராரு. அந்த திறப்பு விழாவில் ரிப்பன் கட் பண்ண போகிறாரு. அந்த ரிப்பன் கட் பண்ணக்கூடிய விவகாரத்தில் இவங்க தட்டை பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. யார்? அம mayor priya தட்டை அந்த ரிப்பன் தட்டை பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இந்த வரவேற்பு நடத்துறதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அவங்க பார்க்க வேண்டிய வேலையை சென்னையினுடைய மாநகராட்சி ஒட்டுமொத்த சென்னையினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய mayor priya வச்சு இப்படி பண்ணுறீங்களே, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கிண்டலும் வந்தது. அதே போல் கடுமையான விமர்சனங்களும் வந்தது. ஒரு மேயருக்கு உண்டான ஒரு பொறுப்பு, மேயருக்கு உண்டான அந்த ஒரு மரியாதையை நீங்கள் கொடுக்கவே இல்லைன்றதை தொடர்ச்சியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் என்ன அப்படின்னா, அமைச்சர் சேகர் பாபுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு போன சம்பவம். இதுவும் கிட்டத்தட்ட அந்த பேரிடர் காலத்தில் அந்த கள பணிகள் நடக்கும்போது தான் நடந்த ஒரு சம்பவம் அது. அந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த புகைப்படங்குள்ள சமூக வலைதளங்களில் இருக்கும், நீங்கள் கூட பார்க்கலாம். ஆலோசனை கூட்டம் நடத்தணும், அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு மாதிரி ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருந்தோம், அந்த டைமில் மழை பெஞ்சதுனால அது அந்த சூழ்நிலை பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி ஒரு காரணம் சொன்னாங்க. அது கூட சேர்த்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் மட்டும் அமைச்சருக்கு சேகர்பாபு குடை பிடிக்கல, அவர் எனக்கு குடை பிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஏதோ ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சாதாரணமாக இதை கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுறங்கிற பேரில் விளையாட்டு பொருளாக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய பொறுப்பையும் பதவியையும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்களும் வந்துச்சு. அதே போல் அந்த டைம்லேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ப்ரெஸ் மீடியாவை வந்து சந்தி சந்திக்கக்கூடிய டைமில் அவர் வந்து பேச தெரியாது. அது mayor பிரியாவை பார்த்து அமைச்சர் சேகர்பாபு வந்து, ஏன்னா ஒவ்வொரு முறையும் இவங்க ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துனாங்க, ப்ரெஸ் மீட்டில் நிற்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு அமைச்சர் இருப்பாங்க. mayor priya நின்றாங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு அமைச்சர், கே நேருவோ அமைச்சர் சேகர்பாபுவோ யாராவது ஒருத்தவங்க பக்கத்தில் நிற்பாங்க. அப்போ தான் அவங்க வந்து பேசுவாங்க. அந்த டைமில் அவர் சொல்கிறாரு, அவர் வந்து பேச தெரியாது, அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரின்ற மாதிரி கிண்டல். அவர் கிண்டலுக்காக சொன்னாரா இல்லை அதை சமாளிக்கிறதுக்காக சொன்னாரான்னு தெரில. ஆனால் அது மிகப்பெரிய அளவில் சர்ச்சை பொருளாகவும் மாறியது. அவர் குழந்தை மாதிரி, குழந்தைக்கு எதுக்கு மேயர் பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, குழந்தை எதுக்கு கவுன்சிலராக இருக்கீங்க, வீட்டில் உட்கார வச்சு அழகு பார்க்க வேண்டியதானன்ற மாதிரி கிண்டல் செய்யக்கூடிய விஷயமெல்லாம் உருவாச்சு. இது மூணாவது சம்பவம். நாலாவது சம்பவம் என்ன அப்படின்னா, லிப்ஸ்டிக் பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. அதாவது மேயர் பிரியாவினுடைய த தபேதராக இருந்தவங்க தான் மாதவி. இவங்க என்னன்னா திடீர்னு பணியிடை மாற்றம் சொல்லி ஒரு அறிவிப்பு வந்தது. அந்த அறிவிப்புக்கு முன்பாக என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற செய்தி ஊடகங்கள் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்கும்பொழுது பல தகவல்கள் வெளியே வந்துச்சு. இவங்க வந்து லிப்ஸ்டிக் போடுறாங்க, இந்த லிப்ஸ்டிக்கு mayor priyaக்கு பிடிக்கல. மேயருடைய உதவியாளர் சிவசங்கரன் அவர் வந்து அவருக்கு மூலமாக வந்து இவங்கள்ட்ட கண்டிச்சிருக்காங்க. யார்? மாதவி இந்த தபேதர்கிட்ட கண்டிச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, லிப்ஸ்டிக் போடாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி லிப்ஸ்டிக் போட்டு வந்ததுனால உடனே அவங்க வந்து லிப்ஸ்டிக்னால ரெண்டு பெண்களுக்கு பிரச்சனை வந்து போச்சுன்ற மாதிரி செய்தி வந்து பூதாகரமாக மாறியது. இதை சம்மந்தப்பட்ட அந்த மாநகராட்சியினுடைய அலுவலகம் மறுத்தாங்க. இல்லை, அவங்க வந்து லேட்டாக வர்றாங்க, சரியான முறையில் வந்து எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதில்ல, லாகின் சரியான முறையில் பண்ணுறதில்ல, அதே போல் வந்து சீனியருடைய உத்தரவை வந்து அவங்க மதிக்கிறது இல்லைன்ற மாதிரி அந்த மெமோவில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக பதிலடியாக மாதவி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு துறையிலிருந்து இன்னொரு துறைக்கு போய் பேசக்கூடாது, அவங்கள்ட்ட போய் கேட்க அந்த துறைக்கு போகக்கூடாதுன்ற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இவங்க வந்து லிப்ஸ்டிக் போட்டால் தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே லிப்ஸ்டிக் போட்டு நான் பழகிட்டேன், அதனால் இவங்களும் இவங்க போடுற இவங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி நான் போடுறேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்னை வந்து இந்த மாதிரி தூக்கி அடிக்கிறாங்கன்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுவும் செஞ்சதோட மணலி அந்த மண்டலத்தில் வந்து தூக்கி அடித்தாங்க. இதுவும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக மாறுச்சு. ஒரு லிப்ஸ்டிக் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் அவங்கள வந்து தூக்கி அடிச்சிருக்கீங்க, இதுதான் உங்களுடைய பக்குவமாக, இதுதான் உங்களுடைய நீங்கள் ஏன்னா எம்காம் ஸ்டூடெண்ட் மிகப்பெரிய ஒரு படித்த பட்டதாரி இளம்பெண் அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறது இது ஏதோ இது லோக்கலில் நடக்கிற பிரச்சனையை விட ரொம்ப சில்லியாக இருக்கேன்ற மாதிரி பல கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இப்படி ஒரு நாலஞ்சு பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இதில் நாலஞ்சு முக்கிய சர்ச்சைகளாக நம்ம இதில் குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ அதை தொடர்ந்து தான் அஞ்சாவதாக ஒரு சம்பவம் இந்த சமீபத்தில் நடந்துச்சு. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அன்னம் தரும் அமுதக்கரங்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அங்கே அந்த உழைப்பாளர் அந்த தொழிலாளர்களோட சேர்ந்து சாப்பிட்ற நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நடத்தி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த ப்ரெஸ் மீட்டு நம்ம பார்த்துட்டு அந்த இன்னைக்கு செய்தி ஊடகங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த ப்ரெஸ் மீட்டு நடந்துச்சு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப தெளிவாகவே கேட்குறாரு ரிப்போர்ட்ரு,
இது என்ன பவுடரு?
சும்மா கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
இது என்ன? சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
நான் என்னன்னே தெரியாதா?
நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இதை நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம்.
இந்த மாதிரி ம கீழே கொட்டி வச்சுருக்கீங்களே, இது வந்து ஸ்மெல்லே வரலையே, இது என்ன இது அப்படின்னு கேட்குறாரு. அவங்க கேட்குறாங்க, இப்போ கீழே வந்து கொட்டுற ப்ளீச்சிங் பவுடர் இல்லாமல் இது என்ன பான்ஸ் பவுடரா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நக்கலான பதில் சொன்னாங்க. அது சொன்னதையும் நம்ம பார்த்தோம். நீங்கள் வந்து ரொம்ப சார் தப்பான முறையில் கேள்வி கேட்காதீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. கேமரா ஆனில் இருந்தது, ஆனில் இருந்த கேமரா வந்து கேமரா ஆஃப் பண்ணுங்கன்னு லோடிங் ஆகிட்டே இருக்குது. அதாவது கேமரா வந்து ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த டைம்லேயே வந்து நீங்கள் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறது, நீங்கள் எந்த சேனல் கேட்குது, இது ஒரு புது ட்ரெண்ட் ஆகிடுச்சு போல். எந்த சேனல் கேட்டால் இப்போ சன் டிவியாக இருந்தால் ஒரு கலைஞர் டிவியாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. அவர் வந்து Tamil twenty four into seven சொன்னதுனால சைலண்டாக கிளம்பிட்டாங்க. அவங்கள்ட்ட பேசின அப்ரோச் மிகப்பெரிய க கண்டனத்துக்கும் சர்ச்சைக்கும் உள்ளாக இருக்கிறது. அவர் என்ன கேட்குறாரு, இது என்ன இது, நீங்களே கொஞ்சம் மூந்து பாருங்கள், இது அந்த ஸ்மெல்லே வரலன்னு கேட்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் வருதுன்னு சொல்லி சமாளிக்கிறதா இருக்கட்டும், என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி இது என்னன்னு தெரில, இது என்னன்னு பாருங்கன்னு சொன்னால் சரி நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் செக் பண்ணுறோன்னு சொல்லி அந்த டைமில் அப்படியே நாங்கள் வந்து இது நாங்கள் சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லி முடிச்சுட்டு போயிருந்தா வெறும் முப்பது செகண்ட் வீடியோ தான் அது. இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாற்றப்பட்டதுக்கான காரணம் என்னென்னா அவங்க கொடுத்த அந்த பான்ஸ் பவுடர் விளக்கம் தான். அந்த விளக்கமும் mayor priyaனுடைய சர்ச்சைகளில் மிக ஹிட்லிஸ்ட்டில் டாப்பில் வந்து நின்றுருக்கு. இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகளை பின்னணியாக கொண்டு உருவாகி கொண்டிருக்கிறார் mayor priya அவர்கள். mayor priya மட்டும் இல்லை, திமுகவில் இருக்கக்கூடிய இப்போ சமீபத்தில் அமைச்சர் பொன்முடி வா அதாவது வாயாலே கெட்டாங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வாயாலே கெட்ட பல சம்பவங்கள் திமுக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு மேயர் பிரியாவும் இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்கன்ற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இந்த மேயர் பிரியாவுடைய இந்த ஏன்னா கடந்த காலத்தில் அவங்க வந்து மீடியாவை சந்திக்கிறதுக்கே பயப்பட்டாங்க, ஒரு கட்டத்தில் பேசுறதுக்கு தடுமாறினாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா அப்படி
நீங்க என் கவனத்துக்கு கொண்டு வரீங்க.
குறைஞ்சபட்சம் நீங்கள் நேரில் கூட வந்து விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
நான் பா இப்போ கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேரில் வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க மேடம். Madam news Tamil twenty four into seven.
எந்த சேனல் நீங்க? சரி.
என்னோட பேர் ஜெரி மேடம். நீங்கள் நேரில் கூட வந்து ஆய்வு பண்ண மாட்டீங்க.
இப்படி கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுறதை பார்க்கும்போது சில அரசியல் விமர்சகர்களை நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஒருவேளை அதனுடைய வெளிப்பாடாக கூட இது இருக்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து இது கிண்டலாக சொல்கிறாங்களா இல்லை உண்மையிலே அந்த மாதிரி நடக்குதாங்கிறது நமக்கு தெரியல. அவங்க இது வெளியிடக்கூடிய தரவுகள் நம்மக்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம், சோர்சஸ்னாலே சோர்சஸ் சொல்லக்கூடிய விஷயம், ஒருவேளை அமைச்சராகிறதுக்கான முயற்சியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களோ என்னன்றதும் நமக்கு தெரியல. என்ன அடிப்படையில் பார்த்தாலும் வரம்பு மீறி பேசுறது, இந்த மாதிரி வந்து நக்கலான பதில் சொல்றது, கேலியான பதில் சொல்றது, அவர் ரொம்ப தெளிவாகவே கேட்குறாரு. என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் என் மேலே நீங்கள் ஆக்ஷன் கூட எடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி கேட்குறாரு. பேரை குறிப்பிடுறாரு, எந்த சேனலில் வேலை செய்யணும்னு குறிப்பிடுறாரு, இவ்வளோ தெளிவாக கேட்குறாரு. சரியா இது ஆய்வு பண்ணுறோம், சரி பண்ணுறோம், முடிஞ்சு போச்சு. அப்படி சொல்லாமல் இந்த அதிகார துணியில் திமுகவில் இப்போ சமீப காலத்தில் இந்த இருக்குது இல்லையா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நேற்று சூரிய வெற்றி கொண்டான் கூட அண்ணன் பேசியிருக்கிறாரு. அதுவும் வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக இருக்குது. ஆன்டி இன்கம்பன்சியை பற்றி பேசும்பொழுது ஆன்டிலாம் திமுக எப்படி கரெக்ட் பண்ணுமோ கரெக்ட் பண்ணிடுச்சுன்னு சொல்லி பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய விதமாக அவர் பேசியிருக்கிறதாகவும் மிகப்பெரிய அளவில் அவருக்கு கண்டனங்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இது மாதிரியான இந்த தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறது, அதிகார திமிர் அப்படிங்கிற கட்டத்துக்கு நகர்ந்து பேசுறது, இதுவெல்லாம் திமுகவினுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறி ஆக்குங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் முதல்வர் பார்க்குறாரா பார்க்கலையான்ற கேள்வியும் அவருக்கு முன்பாக தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் அது சம்மந்தப்பட்ட எந்த பதிலும் வரல. ஒருவேளை பொன்முடி மாதிரி அமைச்சர் செந்தில் பாலாஜி மாதிரி வெடி விஷயம் வெடிச்சு வெளியே வரும்போது வாய் திறப்பாரோ என்னவோன்றது நமக்கு தெரியல. இந்த நிலைமை போயிட்டு இருந்துச்சுன்னா திமுகவுக்கு இது மிகப்பெரிய அளவில் பிரச்சனை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே சொல்ல வரக்கூடிய விஷயம். இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகளில் திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய பிரமுகர்கள் இப்போ மேயர் பிரியாங்கிற வரைக்கும் வந்துட்டாங்க. இன்னைக்கு கோலமாவு கோகிலங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி சமூக வலைதளங்களை பேசுகிறாங்க. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அது யாரையும் பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறதுல யாருக்குமே உடன்பாடு இருக்காது, இருக்கவும் கூடாது. அதுவும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுவோம். ஆனால் தொடர்ச்சியாக லிஸ்ட்டு போட்டு இன்றைக்கி வந்து ப பல சர்ச்சைகளை சிக்கி கொண்டிருக்கக்கூடிய mayor priya அவர்கள் இந்த மாதிரியான சர்ச்சைகளில் மீண்டும் சிக்காமல் த சரியான முறையில் ஊடகத்தை அணுகணும், சரியான முறையில் நெறியாளர்களை அணுகணும், சரியான முறையில் பத்திரிகையாளர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே அவங்களுக்காக நம்ம வந்து ஒரு ஒரு மெசேஜாகவே நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். இந்த மாதிரியான சர்ச்சைகள் எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துது திமுகவுக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.